thiruparankundram விவகாரம் அரசியல் செய்யும் திமுக, இது யாருக்கு லாபம்? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். thiruparankundram பிரச்சனை 100 வருஷமாக 120 வருஷமாக இன்னும் இருக்குது. இப்போ அதுக்கு தீபம் ஏற்றுறதுக்கு கேஸ் போட்டாங்க. கம்யூனிஸ்டுக்காரங்களாம் சொல்கிறாங்க அது எல்லைக்கல். ஆனால் தமிழக அரசே சொல்லியிருக்கிறது அது தீபம் ஏற்றும் இடம்தான், அது கிட்ட இருக்கு ஏற்றக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. ஹைகோர்ட்டு ரெண்டு ஃபஸ்ட்டு சுவாமிநாதன் பெஞ்ச், அவர் தனி நீதிபதி, அடுத்து பெஞ்ச் ரெண்டுமே ஒரே தீர்ப்பு இருக்குது. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் போட்டிருக்காங்க. மனுதாரர் தரப்பில் கேவியட் மனுவும் ஏற்கனவே போட்டாச்சு. இதெல்லாம் ஆஸ் யூஷுவல் ப்ரொசீஜர், இதெல்லாம் அப்படி தான் நடக்கும், கோர்ட் மூலம் தான் தீர்க்கப்படணும். ஆனால் தமிழக அரசு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, கோர்ட்டு தீர்ப்பை பற்றி பேசும்போது இது சட்டம் ஒழுங்கை பாதிக்கும். சட்டம் ஒழுங்கை பாதித்தா அதை கிளியர் பண்ணுறது தான் ஒரு அரசின் வேலை. கோர்ட்டு கட்டு பண்ணும். சரி, நீங்கள் உங்களுக்கு அப்பீல் இருக்குது போயிட்டீங்க. ஆனால் இதை வைத்து எவ்வாறு அரசியல் செய்கிறது? ஏன்னா திமுகவிற்கு ஒரு பயம் உண்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜய், அவர் பேர் இயல்புலேயே ஜோசப் விஜய். அவர் ஒரு வேளை சிறுபான்மை வாக்குகளை பெற்றுடுவாரோ, அதோ BJP வருது பாருன்னு. BJP தமிழகத்தில் 2% இருக்கும்போதே அதோ BJP அதோ BJPன்னு வாங்க. இப்போ BJP 11% வாக்குகள் சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் பெற்றது. BJP தலைமையிலான கூட்டணி 18% பெற்றது. இந்த சூழலில் என்ன பண்ணுவாங்க? விஜய்க்கு ஓட்டு போயிடக்கூடாது, இந்த மாதிரி டேவில் போலரைஸு BJP யும் அதுக்கு ஏற்றபடி போலரைஸ் பண்ணி தன்னுடைய வாக்கு சதவீதத்தை உயர்த்த பார்க்கும். அதனால தான் nainarnagendran அங்கே போனார். He and his cadres are arrested. அப்படி இருக்கும்போது இது அரசியல் தான் ஆகும். திமுகவிற்கு அவர்களுடைய பிரதான வாக்கு வங்கி சிறுபான்மை வாக்கு வங்கி வேணும். BJP க்கு அவர்கள் வளர்ச்சிக்கு உதவுறதுக்கு உதவமாக தான் பார்ப்பாங்க. இது கோர்ட் மூலம் தான் தீர்க்கப்படும். ஆனால் அரசியல் அப்படி தான் இருக்கும். இதில் பாதிக்கப்பட போவது விஜய் தான். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.